Hi friends, welcome to Chittigai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கருப்பட்டி இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இரநூறு கிராம் கடலைப்பருப்பை சுத்தம் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கேன். பருப்பு குழஞ்சிடக்கூடாது, முக்கால் பதத்துக்கு வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பருப்பு வெந்துருச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு பருப்பை ஆற வச்சிடலாம். பருப்பு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி நைஸாக பொடி பண்ணி எடுத்திருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா சூடாயிருச்சு. கடலை பருப்பை திரித்து எடுத்துருக்கோம். அதை இதில் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும், அடி பிடிச்சிடக்கூடாது. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் சூடாயிருச்சு. அரை முறி திருவுன தேங்காய் இதில் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துடலாம். தேங்காவை வறுத்தாச்சு. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இரநூறு கிராம் கருப்பட்டியை பொடி பண்ணி போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். லைட்டாக கலந்து விட்டுறலாம். கருப்பட்டி அடி பிடிச்சிடக்கூடாது. கருப்பட்டி நல்லா கரைஞ்சி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்தால் போதும். இது கூடவே மூணு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி சேர்த்துடலாம். கருப்பட்டி கரைஞ்சி கொதி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருப்பட்டி பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். பருப்பு பொடி தேங்காய் ரெண்டும் வறுத்து எடுத்துருந்தோம். அதை அகலமான பாத்திரத்தில் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். ரெண்டையும் கலந்ததுக்கப்புறம் கருப்பட்டி பாகு சூடாக இருக்கும்போதே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து எடுத்துடலாம். கருப்பட்டி க்ளீனாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மண் எதுவும் இருக்க மாரி இருந்ததுன்னா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட விட்டு கலந்துடலாம். தேவையான அளவு பாகு விட்டு கலந்து எடுத்தாச்சு. பூர்ணத்தை கையில் எடுக்கும்போது இந்தமாரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். ரொம்ப கிளுகிளுன்னு இருந்துடக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருந்துடக்கூடாது. பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். பச்சரிசியை ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி மாவை வதக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு கூட எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு இந்தமாரி தட்டி எடுத்துக்கிடலாம். மாவு எடுக்கும்போது கையில் தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாது. தேவையான அளவுக்கு பூர்ணம் வச்சு க்ளோஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிடலாம். இந்த பூர்ணம் கருப்பட்டி பாகில் செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டு செமையாக இருக்குது. பூர்ணம் தான் கொழுக்கட்டைக்கு டேஸ்ட்டே.
மாவை மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பூர்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சா தான் கொழுக்கட்டை கடிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவை திக்காக தட்டினீங்கன்னா பூர்ணம் கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு கடிக்கும்போது பச்சரிசி மாவு தான் தெரியுமா ஒழிய பூர்ணத்தோட டேஸ்ட் அவ்வளோவா இருக்காது. பருப்பு தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வறுத்து பண்ணியிருக்கோம். அதனால் ரெண்டு நாள் ஆனாலும் கொழுக்கட்டை கெட்டு போகாது, டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். எல்லா மாவுலேயும் இந்தமாரி கொழுக்கட்டை செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வேக வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இட்லி தட்டை வச்சு அது மேலே கொழுக்கட்டையை வச்சிடலாம். கொழுக்கட்டை கம்மியாக இருந்ததுனால ஒரே தட்டிலே ஃபுல்லாத்தி வச்சுட்டேன். மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொழுக்கட்டையை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா CHITTIGAI SAMAYAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.